என்ன கொலை பண்ணுவா, திருடுவா, பல லட்சம் கோடி ஊழல் பண்ணுவா, கொலகாரி, திருடி சசிகலா. திமுகவை ஆட்சிக்கு வரத்துக்கு விடமாட்டாள். யார் இவோ சசிகலா. எனக்கு வாயில சிரிப்பு வரல. பேவரிசி, திருட்டு முண்டை, கொலகாரி, சதிகாரி, சூனியக்காரி. ஜெயலலிதாக்கு ஸ்லோ பாய்சன் கொடுத்து சரியான ட்ரீட்மெண்ட் கொடுக்காம ஜெயலலிதா அடிச்சு ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி சாகடிச்சது யாருன்னு கேட்டா சசிகலா. ஊழல் பண்ணிட்டு 4 வருஷம் ஜெயில் தண்டனை பெற்ற நீ சசிகலா, நீ உனக்கு என்னடி யோகிதை இருக்குது எங்க தலைவர் தளபதி பத்தி பேச?
வணக்கம். இந்த பதிவு யாருக்குன்னா குடியாத்தம் குமரனுக்கு. குடியாத்தம் குமரன் ஒரு வீடியோ போட்டிருக்காப்புல. அதில் வந்து சசிகலாவை வந்து பயங்கரமாக திட்டி அவங்க என்னமோ தெரியுது, அவங்க சொன்ன திருடுறாங்க, கொலைப்பழி, திருட்டு பழி, கொலைப்பழி ரெண்டு போட்டிருக்காரு. மரியாதை இல்லாமல் ரொம்ப மோசமாக வார்த்தை பேசியிருக்கான். ஒரு அவனை வந்து என்ன சொல்றான், ஒரு அநாகரிகம் பிடிச்சவன் தான் சொல்லணும். அவனை இப்போ அவனை வந்து நம்ம திட்டலாம், ஆனால் பாவம் அவங்க அவனை பெற்று அம்மாவை திட்டக்கூடாது. அதனால தான் நான் அவனை திட்டாமல் இருக்கேன். அவனை என்ன வேணாலும் திட்டலாம், அவன் சொன்ன வார்த்தையை இப்போ அவனை அப்படியே சொல்லலாம். ஆனால் அவனை அவங்க அம்மா திட்டக்கூடாது. பாவம் அந்த அம்மா ஒருத்தன் பண்ற தப்புக்கு அவங்க அம்மா வந்து பொறுப்பாக மாட்டாங்க. அவங்க அம்மா வந்து நான் மதிக்கிறேன், அவங்கள நான் திட்ட விரும்பலை. இவனை மட்டும்தான் குறிப்பிட்டு சொல்றேன். இவன் சொல்றான், அவங்க ஒரு ஒன்னை விட இளைய குமரா, ஒன்னை விட அவங்க மூத்தவங்க முதல்ல. ரெண்டாவது அரசியலில் அவங்க எவ்வளவோ போனவங்க, பெரிய பார்த்தவங்க, அவங்க வந்து அவங்க ஸ்டேட்டஸே வேற. நீ என்னடானா நீ ஒரு சுஜிபி ஒரு சும்மா ஒரு செல்லில் ஒரு கேமரா வச்சுக்கிட்டு உட்காந்து ஒரு ரூம்ல உட்காந்துக்கிட்டு நீ முதல்ல ஒரு நல்ல ஆம்பளை இருந்தா ரெண்டு படம் மு.க. ஸ்டாலின் படத்தை வச்சுக்கிட்டு அங்கே ஒரு படம் தான் போதாதான் ரெண்டு படத்தை வச்சுக்கிட்டு ரொம்ப பெரிய இவரு அப்படி திமுக நேரே வந்து இறங்கிட்டார் மாதிரி. பைத்தியக்காரன், பைத்தியக்காரன் நாடா நீ என்ன பேசுற நீ? அவங்க சசிகலா அம்மா வந்து ஜெயலலிதா அம்மாவை கொண்டுட்டாங்கன்னு என்னடா கொண்டுட்டாங்க? என்ன நீ அறிவு இருக்கா உனக்கு? இப்படி சொல்றிய நீ அவன் ஜெயலலிதாவை கொண்டான்னு என்ன ஆதாரம்டா சொல்ற? போய் வழக்கு போடுறா, கேஸ் போட வேண்டியதானே? வீட்டுல உட்காந்துக்கிட்டு இருக்க, என்ன பண்ணி புடுங்கிட்டா இருக்க? போய் கேஸ் போடு. நீ கேஸ் போட மக்கள் நீதிமன்றம் உலகத்துக்கு தெரியாது. எத்தனை பேர் வந்து பேசுறான், மேடை விவாத மேடையில வந்து பேசுறான், அவங்க பதில் கொடுக்காங்க தெரியல அவங்களுக்கு. என்ன அவள என்ன சொல்றாங்க, அவங்கள கொல்றதுனால அவங்களுக்கு என்ன லாபம்? அவங்களுக்கு நட்டம் தான். அன்னைக்கு அவங்க 4 வருஷம் ஜெயில கிடந்தாங்க. அவங்க உயிரோட இருந்தா நீ அவங்க இன்னும் சும்மா இருந்திருப்பாங்க. அவங்க அந்த ஜெயலலிதா அம்மா இறந்தனால தான் அவங்க 4 வருஷம் ஜெயில கிடந்தாங்க. அவங்கள போய் நீ வந்து ஜெயலலிதா அவங்க நீ கொண்டது என்ன ஆதாரத்தை வச்சு சொல்ற? சும்மா அப்படி நீ இப்ப ஆதாரம் மோடி சொல். நீ வந்து இப்ப திமுகவுக்கு நல்லது நினைக்க கெட்டது நினைக்க? நீ திமுக கெட்டது தான் நினைக்க. நான் தான் ஒரு திமுக காரன் தான்.
நான் திமுக காரன் தான். ஆனா நான் திமுக காரங்கிறதுக்காக நான் ஓப்பனாக சொல்றேன், நான் வந்து ஒரு முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவன் தான். நான் முக்குலத்தோர் தான். ஏன் என்னுடைய சமுதாயத்தில் இருக்கிற ஒரு பெரிய மனுஷி அவங்க. ஆனா அவங்க இப்போ சார்ந்த இயக்கம் வேற, நான் சார்ந்த இயக்கம். நான் திராவிட முன்னேற்ற கழகத்தை அனுதாபி. ஆனா நான் திராவிட முன்னேற்ற உறுப்பினர்லாம் கிடையாது. ஒரு சில நேரங்களில் திமுக எதிராகவும் இருந்திருக்கேன், ஒரு சில நேரங்களில் இப்போ நான் வந்து ஒரு திமுக ஆதரவாக தான் இருக்கிறேன். அது அவங்கவுங்க எடுக்கிற நிலைப்பாடை பொறுத்தது, நமக்கு இருக்கிற அறிவியல் அரசியல் புரிதலை பொறுத்து மாறும். அப்படின்னா ஒரு வாட்டி இந்த இலங்கை விடுதலை போரில், இந்த இவங்க ஈழப்போரில் நிறைய பிரச்சனை நடக்கும்போது நான் ஒரே ஒரு வாட்டி ஒரு தடவை நான் திமுகவுக்கு எதிராக போட்டிருக்கேன். மற்றபடி நான் வைகோவுக்கு போட்டிருக்கேன். மற்றபடி நான் திமுகவுக்கு தான் போட்டிருக்கேன் தவிர யாருக்கும் போட்டதில்லை. ஆனா நீ வந்து திமுகவுக்கு நல்லது, அத உனக்கு வந்து என்னன்னா உனக்கு வேற கண்டென்ட் கிடைக்கல, வேற இது கிடைக்கல உனக்கு. ஏதாவது பேசி திமுக தலைமையிலேருந்து ஏதாவது பிச்சை போடுவாங்களான்னு பாக்குறியா? பிச்சை வருங்க, நீ ஒரு டாபிக் நல்ல டாபிக் எடு. இந்த மாதிரி டாபிக் எடுக்காது. இது வந்து உனக்கு தான், இது உனக்கு தான் திரும்பி வரும், உனக்கு வராது. நீ பேசின பேச்சு, நீ வந்து சசிகலா அம்மாவை பேசுற. இப்போ நான் சசிகலா ஆதரவான யாரை பத்தி பேசுவான்? குடியாத்தம் குமரன் அம்மா அப்படின்னா பேசுவான். நீ அவ்வளவு பெரிய ஆளு கிடையாது. உன்னை பத்தி அவன் சொல்ல வேண்டிய நீ அதாவது அதான் ஒரு முகமது சொல்றாரு, இஸ்லாமிய மதத்தை தோற்றுவிச்ச முகமது என்ன சொல்றாருன்னா, நீங்க அடுத்தவங்க சாமியை வந்து திட்டாதீங்க, அப்படி நீங்க திட்டுனீங்கன்னா அவங்க நம்ம சாமியை பயங்கரமா திட்டுவாங்கன்னு அவர் சொல்றாரு. அதேதான், நீ அடுத்தவங்க தலைவிய தலைவரை நீ திட்டுனா அந்த தொண்டை திருப்பி ஓன் தலைவனை ஓன் தலைவியை திட்டுவான். அப்போ நீ தான் அவனுக்கு வழி வகுக்கிற. சரி, இப்போ அவன் நீ வந்து அந்த அம்மாவும் வந்து சொல்ற அவங்க தான் வந்து ஜெயலலிதாவை கொன்னாங்க, ஸ்லோ பாய்சன் கொடுத்தாங்கன்னு சொல்ற. இப்போ கருணாநிதி எப்படி செத்தார்? எப்படி செத்தார் கருணாநிதி? எத்தனை வயசுல இருந்து அவர் முடியாம போனாரு? அப்ப கருணாநிதிக்கு யாரோ ஸ்லோ பாய்சன் கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லலாமா? கருணாநிதி குடும்பத்துல ஏன் முதலமைச்சராக மு.க. ஸ்டாலின் வரணுங்கிறதுக்காக துர்கா ஸ்டாலின் அம்மா தான் கொடுத்துட்டாங்கன்னு நாளைக்கு ஒரு அதிமுக காரன் சொன்னானா, நீ உனக்கு என்ன, உனக்கு ஒரு பாதிப்பும் கிடையாது. நீ உன் பாட்டில் போயிட்டே இருப்ப, நீ உன் வழியில நீ போயிட்டே இருப்ப. ஆனா பாதிப்பு யாருக்கு? அவங்களுக்கு. அவங்கள சொல்ற, அவங்கள பத்தி அவன் விமர்சிப்பான். தேவையில்லாம நீ பண்ண தப்புனால அவங்க விமர்சிக்கப்பட போறாங்க. அதனால அடுத்தவங்க மேல கழுதி கீறி வார்த்தையை விடும்போது நீ யோசிச்சு விடு, அந்த அம்பு உன்னையும் தாக்கும், திருப்பி வரும். புரியுதா? இது நான் வந்து என்ன போலீஸ் அரெஸ்ட் பண்ணிடணும் பயந்து போய் நான் வந்து திமுக காரன் சொல்ல, நீ எங்க வேணாலும் கேட்டுப்பாரு, எவன்டா கேட்டுப்பாரு. அதுக்காக பயந்து போய் இதை பயப்பட வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. அதுக்கப்புறம் இன்னொன்னு சொல்றேன் கேளு. அப்புறம் இந்த ஒரு வீரப்பன் இருக்கார். வீரப்பன் வந்து அங்க வட சந்தனக மரத்தை வெட்டினாருன்னு ஒரு குற்றச்சாட்டு. அவர் ஒரு மரங்களை வெட்டினார், நிறைய பேரை கொன்னுட்டாரு அப்படின்னு சொல்லி அவர் தீவிரவாதி சொல்றவங்களும் இருக்காங்க, நல்லவரும் சொல்றவங்களும் இருக்காங்க. ரைட், இருக்கட்டும். இப்போ நீ திமுக காரங்க போய் அங்கே போய் அவங்க சமுதாயம் இருக்கிற ஊர்ல வட இருக்க அடுத்த இருக்க மாவட்டத்தில் போய் அவரு கெட்டவன், அவங்க வழங்காதவன் அப்படின்னு சொன்னா அவன் ஓட்டு போடுவான் அவனுக்கு. அதே மாதிரி சசிகலாங்கிறவங்க வந்து ஒரு பெரிய சமுதாயத்தோட ஒரு ஆளுமை.
அவங்க மாற்று முகாமில் இருந்து இருப்பாங்க, இருக்காங்க. அதுக்காக எல்லா இந்த சமுதாயத்தில் இருக்கவங்க யாருமே இப்ப நீ சொல்றிய அன்பில் மகேஷுக்கு அவங்க சொந்தக்காரங்களா இருப்பாங்க, அன்பில் மகேஷ் அமைச்சருக்கு அவங்க சொந்தக்காரங்களா இருப்பாங்க, ஐ பெரியசாமிக்கு அவங்க சொந்தக்காரங்க, தங்கம் தென்னரசுக்கு அவங்க சொந்தக்காரங்க, டிஆர் பாலுக்கு சொந்தக்காரங்க. நீ அப்ப அவங்களுக்குலாம் அவங்க ஒரு சகோதர முறையோ ஒரு அத்தை முறையோ ஒரு பாட்டி முறையோ இருப்பாங்க. நீ அவங்களெல்லாம் திட்டுற மாதிரி தானே அர்த்தம். அப்போ அவங்களுக்கு வலிக்காது. ஒரு ஒரு திருட்டாங்க, திருட்டு யார் திருடல, எந்த வர திருடுறாங்கன்னா மொத்த சொத்து குவிப்பு வழக்கு. அது என்ன வழக்கு? அது அரசாங்க பதவியில் உள்ளவங்களுக்கு மட்டும்தான் அது பொருந்தும். இவங்க எந்த பதவியில இருந்தாங்க? அடிப்படை அறிவு இல்லாம சும்மா எதுனாலும் பேசுற முட்டா பயல மூதேவி. அப்புறம் ஒண்ணு சொல்றேன் கேளு. முதல்ல ஒண்ணு சொல்லுங்க, நான் திமுக காரன் அப்படிங்கிறது நான் வந்து எனக்கு ஜாதி இல்லாம போயிடாது. நான் திமுக வந்து நான் ஜாதியை கழட்டி தூர வச்சுக்கலாம் வர முடியாது. ஏன் ஜாதி பார்த்து வேட்பாளர் விடுறாங்க? அது தெரியுமா? ஜாதி பார்த்து ஏன் வேட்பாளர் விடுறாங்க? பெரும்பான்மையான சமுதாயம் இருக்கிற இடத்துல அது பெரும்பான்மை சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான் வேட்பாளரை விடுறாங்க. எதுக்கு? ஜாதி ஓட்டு விழுன்னு சொல்லிதான். இது ஒரு திமுக காரன் இருக்கவனுக்கு தெரியாது. அப்படி இப்போ ஓட்டு போடுறாங்க. அது மாதிரி பெரும்பான்மை சமுதாயம். அதுக்காக நான் வந்து திமுக கொள்கையால் திமுகனால ஏன் நீ வந்து திமுக கொள்கை என் கொள்கைக்கு எதிராக என் பிள்ளைய வெட்டி கொண்டு வருவாங்களா? என் பிள்ளைய அடிச்சிருவாங்களா? அவங்க மாற்று முகாம் தான் என் சொந்தக்காரங்க, என் ஜாதிக்காரங்க. ஆமா, நான் திமுக வந்து நான் ஜாதியே பார்க்க கூடாது, எனக்கு வந்து சொந்த பந்தமே இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவியா நீ? நான் அதுக்காக உன்கிட்ட வந்தா சம்மந்தம் பண்ண முடியும்? நான் சம்மந்தம் பண்ண நினைச்சா நீ தருவியா? சாதின்னு ஒண்ணு இருக்குது, அது இல்லாம போனா பரவாயில்ல. அது இல்லாம ஆக்குறதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லி அதை யோசிச்சு பேசுறது அது நியாயம். அது அப்படி இருக்கு, ஜாதி இருக்குது, ஜாதி பற்று இருக்குது, ஜாதி இருந்தா அது இருக்கும். நாளைக்கு எனக்கு ஒண்ணுன்னா நாளைக்கு அவன் தான் வந்து நிற்பான். நீ உன் பாட்டுல போயிருவ, நீயும் வந்து நின்று இருந்தா அது பிரச்சனை இல்லை, நீ நிக்க மாட்ட. அப்படி சமுதாயங்கிறது ஒரு சமுதாயம் இருக்கு. நான் இப்ப திமுக காரன் அந்த, ஆனா அதுக்காக நான் சசிகலா அம்மாவை நான் வந்து என் சின்ன வயசுல இருந்து நான் என் அம்மா அக்கான்னு பேசிக்கிட்டு இருக்கவங்க எங்களை வந்து நீ வந்து சசிகலா அப்பா இவா உன் வயசு என்ன லூசு பயல, நீ திமுகவுக்கு நல்லது பண்ற, திமுக கெட்டது தான் பண்ற, வன்மையா கணிக்க. அப்புறம் இன்னொன்னு சொல்றேன் கேட்டுக்கோ, நீ இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறியா என்னைக்காவது இந்த சசிகலா அம்மா ஆதரவு பக்கம் எங்க ஏரியாவில் சொல்றேன், என் ஏரியாவுக்கு நீ வந்தாச்சுதான். நீ அதுக்கப்புறம் இந்த காதல் படத்துல ஒரு பரத்தூர் கேரக்டர் எடுத்திருப்பாரு முருகன், அந்த மாதிரி பிறகு ஒண்ணு இல்லைன்னா என்ன போகணும், அதான் நடக்கும்.